வணக்கம். அன்றைய காலத்துல நம்ம தமிழ்நாட்டை ஆட்சி செஞ்ச மூணு மன்னர்களை மூவேந்தர்கள்னு சொல்லுவாங்க. மூணா மூன்று, வேந்தர்கள்னா ராஜாக்கள். அவங்க தான் சேரர்கள், சோழர்கள், பாண்டியர்கள். இன்னைக்கு அவங்க மூணு பேர்ல இருந்து முக்கியமான மூணு மன்னர்கள் நம்ம கொலம்பஸ்க்கு வந்திருக்காங்க. முதல்ல சேரர்கள்ல இருந்து யார் வரான்னு பார்க்கலாம். வாங்க மன்னா. உங்க பேர் என்ன?
என் பேரு சேரன் செங்குட்டுவன்.
சேரன் செங்குட்டுவனோட தம்பியும் ரொம்ப ஃபேமஸ். யாருக்காவது இவரோட தம்பி பேர் தெரியுமா?
சரியான விடை. இள சிலப்பதிகாரத்தை எழுதின இளங்கோவடிகள் தான் என் தம்பி.
நீங்க தம்பிக்காக என்ன செஞ்சீங்க?
ஒரு கோயில் கட்டினேன். அந்த கோயில்ல கண்ணகி சிலை இருக்கு. கண்ணகி சிலை செய்யறதுக்கு இமயமலையிலேருந்து நான் கல் எடுத்துட்டு வந்தேன்.
நீங்க எந்த ஊரை ஆட்சி செஞ்சீங்க?
கேரளா கொங்குநாடு.
நீங்க எந்த வம்சத்தை சேர்ந்தவங்க?
கிரிவம்சம்.
உங்க குடி பூ என்ன?
கோட்டை பூ.
உங்க கொடி என்ன?
விற்கொடி.
நீங்க வந்ததுக்கு ரொம்ப நன்றி. அடுத்து சோழர்கள்ல இருந்து யார் வேணும்னு பார்க்கலாம். வாங்க மன்னா. உங்க பேர் என்ன?
பேரு ராஜராஜ சோழன்.
ராஜராஜ சோழனோட உண்மையான பேர் யாருக்கா தெரியுமா? ஆமா, அருள்மொழிவர்மன் தான் இவரோட உண்மையான பேர். பொன்னியின் செல்வன் இவரோட பட்ட பேர். உங்க அக்கா த்ரிஷா, சாரி குந்தவை நல்லா இருக்காங்களா?
ரொம்பவே நல்லா இருக்காங்க.
இவரோட பையனும் ரொம்ப ஃபேமஸ். யாருக்காவது இவரோட பையன் பேர் தெரியுமா? ஆமா, ராஜேந்திர சோழன் தான் இவரோட பையன். நீங்க எந்த ஊரை ஆட்சி செஞ்சீங்க?
தஞ்சை திருச்சி.
நீங்க எந்த வம்சத்தை சேர்ந்தவங்க?
சூரிய வம்சம்.
உங்க குடி பூ என்ன?
அத்திப்பூ.
உங்க கொடி என்ன?
புள்ளிக்குயில்.
நீங்க மக்களுக்காக என்ன செஞ்சீங்க?
கடை தஞ்சை பெரிய கோயில் கட்டினோம்.
வந்ததுக்கு ரொம்ப நன்றி. அடுத்து பாண்டியர்கள்ல இருந்து யார் வரான்னு பார்க்கலாம். வாங்க மன்னா. உங்க பேர் என்ன?
பாண்டியன் நெடுஞ்செழியன்.
இவரும் சிலப்பதிகாரத்துல வருவாரு. இவர் நீதிமான்னு சொல்லுவாங்க. நீங்க எந்த ஊரை ஆட்சி செஞ்சீங்க?
மதுரை, தூத்துக்குடி.
நீங்க எந்த வம்சத்தை சேர்ந்தவங்க?
சந்திரவம்சம்.
உங்க குடி பூ என்ன?
வேப்பம்பூ.
உங்க கொடி என்ன?
மீன்கொடி.
நீங்க மக்களுக்காக என்ன செஞ்சீங்க?
தமிழ் சங்கம் வச்சேன்.
நீங்க வந்ததுக்கு ரொம்ப நன்றி. சேர நாடு வேலம் உரைத்த, சோழ நாடு சோறுரைத்த, பாண்டிய நாடு முத்துரைத்த, இந்த வளமிக்க நாட்டை ஆட்சி செஞ்ச மூணு மன்னர்களும் இங்க வாங்க. நீங்க வந்ததுக்கு ரொம்ப நன்றி. எல்லாருக்கும் தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள் சொல்லிருங்க.
தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
நன்றி.